இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பற்றி நான் ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான முழு தகவலுமே இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா assembly, quality, injection moulding, paint shop, வேர் ஹவுஸில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேட்ஸ் ட்ரைனிங்காக எடுக்கிறாங்க. அதாவது அப்ரெண்டிஸ் ப்ரோக்ராமுக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரி முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த வருடத்தில் நீங்கள் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளார படித்தவங்க தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் நம்மளுக்கு அட்டண்டன்ஸ் போனஸும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது? வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நியூ பல்லாவரம், ஓல்டு பல்லாவரம், ஐயம்பேட்டை, பேரம்பாக்கம், ஆற்காடு, ஒரிக்கை, திருத்தணி, கிண்டி, ரெட்டேரி, செய்யார், அரியாங்குப்பம் டோல்கேட், புக்கத்துறை, வாலாஜாபாத், தக்கோலம், காஞ்சிபுரம், அக்கூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்துலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மதியம் மூணு முப்பது மணி வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மதியம் மூணு முப்பது மணிலேருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான முழு தகவலும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், இந்த வேலைக்கு எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.